மகா சிவராத்திரி நான்கு கால பூஜைகள் மற்றும் பலன்கள். ஆலயத்திற்கு செல்பவர்கள் ஆலயத்திலும் மேற்கொள்ளலாம், அல்லது வீட்டில் விரதம் இருப்பவர்கள் வீட்டிலேயே லிங்கத்தை வைத்து லிங்கத்துக்கு அபிஷேகம் செய்து பிரசாதம் வைத்தும் வழிபடலாம். முதல் கால பூஜை மாலை 6 மணியிலிருந்து 9 மணி வரை. இது பிரம்மதேவர் வழிபட்ட நேரம். அபிஷேகம் பால், பஞ்சகவ்யம், பசுவின் பால், தயிர், நெய், கோமியம், சாணம் கலந்தது. பூக்கள், வில்வம் மற்றும் தாமரை மலர்கள். நைவேத்தியம் சர்க்கரை பொங்கல், பழங்கள். இதனால் கிடைக்கும் பலன் நம்முடைய கடந்த கால பாவங்கள் நீங்கும். இரண்டாம் கால பூஜை இரவு 9 மணியிலிருந்து 12 மணி வரை. மகாவிஷ்ணு வழிபட்ட நேரம். அபிஷேகம் இளநீர், பஞ்சாமிர்தம், பூக்கள், துளசி மற்றும் வில்வம். நைவேத்தியம் பருப்பு பாயாசம் அல்லது கற்கண்டு சாதம். பலன்கள் செல்வம் பெருகும், குடும்பத்தில் அமைதி மற்றும் ஐஸ்வர்யம் உண்டாகும். மூன்றாம் கால பூஜை நள்ளிரவு 12 மணியிலிருந்து 3 மணி வரை. அம்பாள் வழிபட்ட நேரம். இது லிங்கோத்பவ காலம். அபிஷேகம் தேன் மற்றும் பழச்சாறுகள். நைவேத்தியம் எள் சாதம் அல்லது எள் பலகாரம். பூக்கள் மல்லிகை, தும்பை, தாளம்பூ. வருடத்தில் இந்த ஒரு நேரம் மட்டுமே சிவனுக்கு தாளம்பூ சூட்டப்படும். பலன்கள் தீய சக்திகள் அகலும், நோய்கள் நீங்கி ஆரோக்கியமான வாழ்வு கிட்டும். நான்காம் கால பூஜை அதிகாலை 3 மணியிலிருந்து 6 மணி வரை. தேவர்கள் ரிஷிகள் வழிபட்ட நேரம். அபிஷேகம் கரும்புச்சாறு மற்றும் பன்னீர். பூக்கள் அல்லி, சாமந்தி, நந்தியாவட்டை. நைவேத்தியம் சுத்தமான அன்னம், அதில் ஒரு சொட்டு நெய் விட வேண்டும். பலன்கள் காரிய தடைகள் நீங்கும், முக்தி மற்றும் மன அமைதி கிடைக்கும். இந்த முறையில் சிவபெருமானை வழிபட்டு சிவபெருமானின் அருட்கடாட்சத்தை பெற்று உய்வோமாக. ஓம் நம சிவாய.